சிற்றம்பலம் நாவுக்கரையரே போற்றி போற்றி. திருநாவுக்கரச பெருமான் அருளிய திருசெம்பொன் பள்ளி தேவாரம் திருமுறை பார்க்க போறோம். அந்த வரிசையில திருசெம்பொன் பள்ளி இரண்டு இருபத்தி மூணுல இரண்டு, போன பதிவுல ஒன்று பார்த்தோம் இல்லையா? திருமுறையில ஐந்துல முப்பத்தாறு, திருக்குறுந்தொகை பெரிய புராணத்துல நூத்தி தொண்ணூறு. காணராத கடிப்பொழில் வண்டினம் தேனராத திரு sempon பள்ளியான் ஊனராதோர் வெண்டலையீர் பலி தானராதோர் கொள்கையன் காண்மினேன். நல்மனம் நீங்காத பொழிலில் வண்டினங்கள் தேன் பருகுதலை விட்டு பிரியாத நிலைகள் கொண்ட திருசெம்பொன் பள்ளியில் உறையும் சிவபெருமான் தசை நீங்க பெறாத ஒரு மண்டையோட்டில் பலியினை ஏற்றி பெற்று இடைவிடாது கொள்ளும் நிலையுடையவர். எம்பும் ஆமையும் பூண்டங்கு உழிதவர்க்கு அன்பும் ஆயிடும் ஆயிழையீர் இனி sempon பள்ளியுள்ளான் சிவலோகனை நம் பொன் பள்ளியுள் வினை நாசமே. எலும்பும் மாமையோடும் அணிகலன்களாக கொண்டு திரு sempon பள்ளியில் இறைவன் திரிபவராக இருப்பினும் அப்பிரானிடத்து பேரன்பு செலுத்தும் நங்கையீர் அச்சிவபிரானை அழகிய உள்ளமாகிய கோயிலில் வைத்து போற்றி வணங்கி வினைகளுக்கு விடை கொடுப்பீர். வேறு கோலத்தர் ஆணலர் பெண்ணலர் கீறு கோவணத்துவை துகிலாடைய தேரல் ஆவதொன்று அன்று sempon பள்ளி ஆறு சூடிய அண்ணல் அவனையே. சிவபெருமான் பலவேறு திருக்கோலங்கள் பூண்பார். ஆணும் அல்லர் பெண்ணும் அல்ல, கிழிந்த கௌபீனத்தை தரித்தவர், கங்கையை தலையில் கொண்ட அண்ணல். இத்தன்மை கொண்டவர் திரு sempon பள்ளியில் உள்ளார். அவரை அறிந்து கொள்ளல் எளிதாம். அருவாராதோர் வெண்டலை ஏந்தி வந்து இருவார் ஆயிடுவார் கடை தேடுவார் தெருவெல்லாம் உழல்வார் sempon பள்ளியார் ஒருவர் தாம் பல பேரலார் காண்மீனே. அருவருப்பின்றி இருவராகி ஒருவரானவர் தம் கையில் வெண்டலையை கொண்டு தெருவெல்லாம் பிச்சையேற்று திரிவார். திருசெம்பொன் பள்ளி ஈசர் திருமால் நான்முகனாகிய இருவரால் திருவடியும் திருமுடியும் தேடப்பட்ட அவர் பல பெயர் கொண்டு திகழ்பவர் ஆவார். பூவெல்லாம் சடை மேற்புனல் சூடினான் ஏவலால் எயில் மூன்றும் எரித்தவன் தேவர் சென்றிறைஞ்சும் sempon பள்ளியான் மூவராய் முதலாய் நின்ற மூர்த்தியே. விண்ணவர் போற்றி வணங்குகின்ற திருசெம்பொன் பள்ளி ஈசர் கொன்றை மலர் சூடிய சடையில் கங்கையையும் கொண்டுள்ளார். ஓர் அம்பினால் முப்புறத்தை எரித்தவர் மூவர்க்கு முதலாய் நிற்கும் மூர்த்தியாவார். சலவராய் ஒரு பாம்போடு தன்மதி கலவராதின் காரணம் என்கொலோ திலக நீள்முடியார் sempon பள்ளியார் குளவில்லா எயில் மூன்றெய்த கூத்தரே.
பெருமைக்குரிய வில்லினை கொண்டு முப்புறங்களை எரித்த கூத்தரும் நெற்றியில் பொட்டணிந்தவரும் நீண்ட சடைமுடியை உடையவரும் எம் sempon palli பெருமான் கங்கையை தலையில் சூடியதோடு பாம்பையும் குளிர்பிறையும் கொண்டு விளங்குவதின் காரணம் யாதொன்றோ? கைக்கொள் சூலத்தர் கட்டுவாங்கத்தினர் மைக்கொள் கண்டதராகி இரு சுடர் செய்ய மேனி வெண்ணீற்றர் sempon palli ஐயர் கையதோர் ஐந்தலை நாகமே. சிவபெருமான் கையில் சூலம் கொண்டவர், மழுப்படையையும் உடையவர், கரிய கண்டம் உடையவர், இரு சுடர்களான சூரிய சந்திரர்களைப் போன்ற சிவந்த திருமேனியர், திருவெண்ணீரினை தன் திருமேனியில் பூசியவர், sempon பள்ளியின் தலைவர், கையிலோர் ஐந்தலை நாகத்தை கொண்டுள்ளார். வெண்கண் நாகம் வெறுவுற ஆர்த்தவர், பைங்கண் ஆனையின் ஈரரி போர்த்தவர், செங்கண் மால்விடையார் sempon பள்ளியார் அங்கன அடைத்தார் வினை தீர்ப்பாரே. சிவபெருமான் வெண்மை கண்களை கொண்ட அரவினை கையில் கொண்டு ஆட்டுபவர், யானையின் தோலை உரித்து போர்த்தியவர், சிவந்த கண்களை கொண்ட திருமாலை தமக்கு விடையாக கொண்டவர், sempon பள்ளியின் தலைவர், தன்னை நாடி வந்தடைந்த அடியார்களின் கொடிய வினையை தீர்ப்பவர். நன்றி நாரணன் நான்முகன் என்றிருவர் நின்ற நீள்முடியோடு அடி காண்புற்று சென்று காண்பரியான் sempon பள்ளியான் நின்ற சூழலில் நீரெறியாகியே. திருசெம்பொன் பள்ளியார் நன்மை மிக்க நாரணனும் நான்முகனாகிய இருவரும் நிலை பெற்ற திருவடியையும் திருமுடியையும் காண சென்றும் காண்கிறராய் அமைய அழலுருவாய் நின்றருள்வார். திரியும் மும்மதில் செங்கனை ஒன்றினால் எரிய எய்து அனலோட்டி இலங்கை கோன் நெறிய உரிய ஊன்றி இட்டார் sempon பள்ளியார். அரிய வானம் அவர் அருள் செய்வாரே. அனைத்து இடங்களிலும் திரிந்து சென்று நாசம் விளைக்கும் முன்மதில்களையும் அக்னிக்கனை ஒன்றினாலே எரித்து சாம்பலாக்கியவர். ராவணனை கைலை மலையில் கீழே அடர்த்தியவர். அவரே sempon palli ஈசர். அப்பிரான் அரிதாகிய முத்தி நலத்தை அருள்பவர். திருச்சிற்றம்பலம்.